பல போராட்டங்களுக்குப் பிறகு ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் நேர்காணலுக்கான வாய்ப்பு அவனுக்கு கிடைத்தது. இந்த வேலை மட்டும் கிடைச்சிட்டா நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்துடும் அம்மா என்று தன் தாயிடம் சொல்லிவிட்டு வீட்டில் இருக்கும் Palani Andavar படத்திற்கு முன் நின்று, முருகா, இது என் வாழ்வா சாவா போராட்டம், நீதான்பா என் கூட துணையா வரணும் என்று மனமுருகி வேண்டிக் கொண்டு கிளம்பினான். வெளியூர் செல்வதற்காக பேருந்து நிலையத்திற்கு வந்த சந்தோஷ் தான் முன்பதிவு செய்திருந்த பேருந்தில் ஏறினான். அவனுக்கு ஜன்னல் ஓரம் அமர்ந்து காற்று வாங்கிக் கொண்டே நேர்காணலுக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது ஆசை. அதற்காகவே முன்கூட்டியே ஜன்னல் இருக்கையை பதிவு செய்திருந்தான். ஆனால் அவன் இருக்கைக்கு போனபோது அங்கே ஏற்கனவே ஒருவர் அமர்ந்திருந்தார். சந்தோஷ் அவரிடம் பணிவாக, சார், இது நான் புக் பண்ண சீட், கொஞ்சம் வழிவிடுறீங்களா என்று கேட்டான். ஆனால் அந்த நபரோ மிகத் திமிராக, தம்பி, எனக்கு காத்து வேணும், அதான் இங்க உட்கார்ந்தேன். நீ வேணா அந்த பக்கம் இருக்கும் காலி சீட்ல போய் உட்காரு, சும்மா தொந்தரவு பண்ணாத என்று ஏதேதோ காரணங்களைச் சொன்னார். சந்தோஷுக்கு கோபம் வந்தாலும், இன்னைக்கு முக்கியமான நாள், தேவையில்லாம சண்டை போட்டு மனசை ஏன் கெடுத்துக்கணும், எல்லாம் என் நேரம், காசு கொடுத்து புக் பண்ணாலும் என் சீட் எனக்கு கிடைக்கல என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டு, முருகா, நல்ல காரியத்துக்கு கிளம்பும்போது கூடவா எனக்கு இப்படி சோதனை வைப்ப, போற வழியில கூட எனக்கு நிம்மதி இல்லையா என்று முருகனிடம் நொந்து கொண்டே மனமில்லாமல் அந்த நபருக்கு பின்னால் இருந்த வரிசையில் வேறொரு இருக்கையில் போய் அமர்ந்தான். பேருந்து கிளம்பிய சிறிது நேரத்தில் பயணக் களைப்பில் சந்தோஷ் அயர்ந்து தூங்கிவிட்டான். திடீரென்று டமார் என்ற பயங்கர சத்தம். பேருந்து நிலைகுலைந்து ஒரு லாரியின் மீது மோதி ஒரு பக்கமாக சாய்ந்து விபத்துக்குள்ளானது. கண் விழித்துப் பார்த்தபோது சந்தோஷ் மருத்துவமனையில் இருந்தான். அவன் உடலெங்கும் லேசான சிராய்ப்புகள் இருந்தன. அருகில் இருந்த டாக்டர், தம்பி, நீங்க பெரிய அதிர்ஷ்டசாலி. பஸ்ஸோட ஒரு பக்கம் மட்டும்தான் பெரிய அளவுல சேதமாச்சு. நீங்க தப்பிச்சிட்டீங்க. இன்னைக்கே நீங்க வீட்டுக்கு போகலாம் என்றார். சந்தோஷ் மெல்லத் தலையை திருப்பி பக்கத்து படுக்கையை பார்த்தான். அங்கே அவனிடம் சண்டை போட்டு ஜன்னல் சீட்டை பிடுங்கிக் கொண்ட அந்த நபர் சுய நினைவில்லாமல் படுத்திருந்தார். அந்த விபத்தில் பேருந்தின் ஜன்னல் பகுதி நசுங்கியதில் அவரது ஒரு கால் துண்டிக்கப்பட்டு கட்டுகளோடு அவர் உயிருக்குப் போராடிக் கொண்டிருந்தார். சந்தோஷின் நெஞ்சம் பதைபதைத்தது. முருகா, நான் மட்டும் அடம் பிடிச்சு அந்த சீட்ல உட்கார்ந்திருந்தா இன்னைக்கு என் நிலைமை என்று நினைக்கும்போதே அவனுக்கு கண்ணீர் கொட்டியது. என் கால் போயிருந்தா என் குடும்பத்தை காப்பாத்த முடியாம போயிருக்குமே. எனக்கு சீட் கிடைக்காம பண்ணி என் உயிரை காப்பாத்திட்டியே முருகா என்று அந்த இடத்திலேயே முருகனுக்கு நன்றி சொன்னான். சிகிச்சைக்குப் பின் வீட்டுக்கு வந்த அவனுக்கு உயிர் பிழைத்தது மகிழ்ச்சி என்றாலும் அந்த முக்கியமான இன்டர்வியூவுக்கு போக முடியவில்லையே என்ற கவலை நெஞ்சை அரித்தது.
வேலை போச்சே முருகா என்று சோகமாக தன் போனை எடுத்துப் பார்த்தான். அவனுக்கு ஒரு மெயில் வந்திருந்தது. அதைத் திறந்து பார்த்தவனுக்கு இன்ப அதிர்ச்சி. அந்த நிறுவனத்திலிருந்து வந்த மெயில் அது. நிர்வாக காரணங்களுக்காக இன்று நடக்கவிருந்த நேர்காணல் அடுத்த வாரத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது என்று அதில் இருந்தது. சந்தோஷ் அப்படியே உடைந்து அழுதுவிட்டான். முருகா, என்னை மன்னிச்சிடுப்பா. பேருந்துல இடம் கிடைக்கலன்னு உன் மேல கோபப்பட்டேன். ஆனா அந்த இடம் எனக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சுதான் நீ எனக்கு வேற இடம் கொடுத்திருக்க. விபத்து நடந்ததால இன்டர்வியூவையும் தள்ளி வச்சு என் வேலைவாய்ப்பையும் காப்பாத்திட்ட. நீ செய்யறது எல்லாமே நன்மைக்குத்தான்னு புரியாம புலம்பி உன்கிட்ட கோவிச்சுக்கிட்டனே என்று அந்த பழனி ஆண்டவனை நினைத்து உருகினான். அன்று முதல் வாழ்க்கையில் எது நடந்தாலும் எல்லாம் முருகன் செயல், நிச்சயம் அது தன் நன்மைக்காகத்தான் இருக்கும் என்ற உறுதியோடு சந்தோஷ் வாழத் தொடங்கினான். சில நேரங்களில் நமக்கு கிடைக்காத விஷயங்களை நினைத்து நாம் வருத்தப்படுவோம், இறைவனை குறை சொல்வோம். ஆனால் இறைவன் நமக்கு ஒரு விஷயத்தை தடுக்கிறார் என்றால் அதில் கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கும், அல்லது அதைவிடச் சிறந்தது நமக்கு காத்திருக்கிறது என்ற அர்த்தம். எல்லாம் நன்மைக்கே என்று முருகனை நம்புவோம்.
வாழ்வு தேடி ஓடி வந்தேன், வாசல் தேடி நின்றேன். பாரம் தீர வேண்டும் என்று பாதம் பணிந்து நின்றேன். காற்று வரும் ஜன்னலோரம் கேட்டு நின்றேன் ஆசையாய். கிடைக்கவில்லை என்ற போது கோபம் கொண்டேன் மூடனாய். தடுத்தது நீயப்பா, என்னை காத்தது நீயப்பா. நான் நினைத்தது நடக்கலையே, நடந்தது பிழை இல்லையே, விதிதனை வெல்லும் வேலவா. எல்லாம் நன்மைக்கே முருகா, எல்லாம் நன்மைக்கே. இடம் மாறி அமர்ந்ததனால் இன்று வரை வாழ்கிறேன். தடம் மாறி போயிருந்தால் தரை மீது வீழ்ந்திருப்பேன். கால் போகும் விபத்து அது காலமெல்லாம் துயரமப்பா. சிறு ஏமாற்றம் தந்து என் உயிர் காத்த கருணையப்பா. வேலைக்கு தடை போட்டாய், வேதனை என்று நினைத்தேன். நாளைக்கு நல்ல வழி நீ வகுத்ததை இன்று உணர்ந்தேன். தாய் போல காக்கின்றாய், தந்தையாய் பார்க்கின்றாய், உன் லீலை புரியாமல் வீணாக புலம்பினேனே. தடுத்தது நீயப்பா, என்னை காத்தது நீயப்பா. நான் நினைத்தது நடக்கலையே, நடந்தது பிழை இல்லையே, விதிதனை வெல்லும் வேலவா. எல்லாம் நன்மைக்கே முருகா, எல்லாம் நன்மைக்கே.